அப்ப எனக்கு கச்சிருந்தா என்ன பண்ணுவேன்?
பாருங்க எங்க. ஆ?
எனக்கு பயமா இருக்கு. ரொம்ப சாப்பிட்றானுங்க பாரு அழகா.
ம்,
கம்முன்னு இருக்கு அம்மா தாயா
இவ பாருங்க அது சொன்னாங்க.
பேசிட்டு மாதிரி இருக்கும். அதை அதுக்கெல்லாம் பேய் தெரியாது. வந்து மேலே உட்காந்து பேய் தான் அதுக்கிட்ட போவியா நீ இப்போ?
போனே.
போய் தொட்டு வா, போய் தொட்டு வா.
ஈரமா இருக்காப்ப அது.
ஆமாம்.
ஆண்டி ரெண்டு பேரும் ஒரே நிமிஷம் பிடிச்சிக்கோங்க, நாங்கள் தொட்டுட்டு வரோம் ரெண்டு பேரும்.
ஆ, கையை கடிச்சிட்டா. கடிக்காதடி.
தலையை பிடிச்சிக்கோங்க, நாங்க தொடுறோம் அதை.
ஏ கழுத, ஏன் கையை கடிச்ச கழுத?
யார் கடிச்சா இப்ப?
ஐயோ, மீனாட்சி தான். அவன் கடிச்சான்னா அப்படி தான் கடிப்பா, நறுக்குன்னு கடிச்சு விட்ருவா.
ஐயோ கிட்ட போறா.
மீன் குட்டி என்னம்மா செல்லம்? பட்டு என்னடா செல்லம்?
யார் மீனா?
ஈசன் தான் பின்னாடி போகிறான். அவன் தான் கடிக்க மாட்டான்.
ரிவர்ஸ் பேக்ல போறானுங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்.
அவங்க தலையை மட்டும் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு பேரும் பிடிச்சிக்கோங்க, நாங்க தொடுறோம் வந்து.
தலையை பிடிச்சிக்கோங்க.
ம், பறக்க மாட்டாங்க.
ரெண்டு ஆ சரி பரவாயில்ல,
பறக்க மாட்டாங்க.
தொடக்கூடாது.
கை கச்சிச்சுன்னா திரும்பி ஐயோ, வராங்க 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 வரானுங்க வரானுங்க.
கையை கடிச்சிச்சுனாவா? அம்மா கடிக்காதுன்னா சாப்பாடு காலி.
ஈரமா.
ஐயோ சாப்பிட்டாங்க பெஞ்சு வரானுங்க. தொட்டு பாருங்க ஈரமா இருக்கானான்ட்டு.
ஆனால் தண்ணியெல்லாம் மேலே என் மேலே உதறி விடுதா பாரு. என்ன குளிப்பாட்டி விடுதியா நீ? ஆ வா பாரேன். என்ன எதுக்கு குளிப்பாட்டுற?
அவன் சொல்லுவான், நீ அவன் சொல்லுவான், நீ என்ன குளிப்பாட்டு விடுற,
ஆ பாக்குது.
ஆ.
நான் உன்னை குளிப்பாட்டு விடுறேன்.
சோம்பேறி குளிக்கல இந்த அம்மாலாம்.
என்ன எல்லாம்
அவனும் குளிக்கல இன்னைக்கு. இல்லைன்னா அவன் நல்லா குளிப்பான். இந்த அம்மா கூட சோம்பேறி குளிக்க மாட்டா.
ஆண்டி பாருங்க வரானுங்க ரெண்டு பேரும்.
ஈஸ்குட்டி, உன்னை நான் குளிக்க தானே சொன்னேன். ஆ ஏ வாலு, ஏன்டா குளிக்கல? ஆ தண்ணி நான் மேலே ஊற்றி விட்ருக்கேன், நீ குளிச்சிருக்க.
ஐயோ வரானுங்க ஆண்டி.
என்னத்த சொல்ல?
ஆண்டி கீழே பறக்க வைங்க.
ஏய் கம்முனு இருங்க. இப்ப கீழே தரையில இறக்கி விடுங்க.
பறக்காது. ஈரமாக இருக்கலாம், பறக்காது.
தரையில தரையில இறக்கி விடுங்க.
ஆ அதுவாக தான் இறங்கும், இறங்காது.
ஏன் எதுக்கு?
அது தூக்குவீங்களா?
அதுவாக தான் இறங்கும், அதுவாக தான் இறங்கும். ஆனால் இறங்குறாங்கல்ல.
நீங்க தூக்குவீங்களா?
அத்துப்பீங்களா நீங்க?
ஆ ஆஹா, கையில் தூக்க மாட்டேன்.
தூக்குவீங்களா?
நான் தலைகணி வச்சு தான் பிடிப்பேன்.
தூக்குங்க தூக்குங்க, தலைக்கணச்சு.
கையே கடிச்சு விட்ருவா. இப்போயே கடிச்சு விட்டா பற்றியா? வந்துட்டேன், சேரீயில் வந்து உட்காந்துக்கிட்டேன்.
இப்ப அது கடிச்சு இப்ப அது கடிச்சு முழுங்க போறான்.
மீன் குட்டி என்ன பண்ணுற? ஏ வால் குட்டி. ஆ ம்
இப்ப கடிச்சு முழுங்க போறான் அதை.
என்னது?
அங்க ஏதோ
அதான் என்ன பார்த்தேன், ஸ்டோனுக்காக வந்து நிற்கியோ. நான் அதை கூட கவனிக்கல பார்த்தியா? ஸ்டோன் இருக்குது சாரியில்.
ஜம்ப் பண்ண காஞ்சிச்சா அது?
ஆ காயில், ஆனாலும் என்னமோ கீழே இறங்கி அந்த
கீழே இருக்கிறது காஞ்சிச்சா?
இப்ப தொடுங்க, இப்ப தொடுங்க.
ஸ்டோனுக்கு சாரியில் ஸ்டோன் இருக்குதா, அதை கடிக்க வந்து இருக்காங்க.
என்ன அவன் என்ன பண்றான்? கீழே மேல இருக்கிறது. இப்ப யாராச்சும் தொடுங்க.
ஏஸ் குட்டி செல்லம் என்ன பண்ணுற?
வரான், வரான், வரான்.
ஈரமாக இருக்கியோ? குளிச்சிட்டியா?
ஆண்டி வேணாம் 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 வரான்.
வரமாட்டேன், அங்கே வரமாட்டேன். ஈரமாக இருக்கெல்லாம் வரமாட்டேன்.
யார் அது?
அது நீ
ஏய் அங்க பாரு, அழகா இருக்கான்.
மீன் குட்டி இங்கே வா,
ஏய் மீன், ஐயோ மீன் பறக்கும்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வாம்மா, இங்கே வாம்மா. சாவி எடுத்து கீழே போட போகிற, பறக்க போகிற.